வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த விஷயத்துக்குள்ளால் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்டா, இலங்கையினுடைய சமாந்தர நிலை அரசியலில் தாக்கம் செலுத்துகின்ற மிக முக்கியமான விடயமாகவும் பூகோள இலங்கையை சூழ்ந்துள்ள பூகோள அரசியல் ராஜதந்திர நகர்வு சம்பந்தமான ஒரு விடயத்தை நாங்கள் துலாம்பரமாக பார்க்க போகின்றோம். என்ன விடயம் என்றால் நேரடியாக விடயத்திற்கே வருவோம். பிப்ரவரி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையினுடைய அரசின் மிக முக்கிய புள்ளியாகவும் அரசை திரை மறைவிலே இருந்து ரிமோட் கண்ட்ரோலாக இயக்கிக் கொண்டிருக்கின்ற ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா அவர்கள் இந்தியாவிற்கு அவருடைய குழுமம் சென்றடைந்திருந்தது. அவருடைய குழுவிலே இரண்டு தமிழர்களும் உள்ளடக்கம். இது சாதாரணமான விடயமல்ல, மிக முக்கியமான சந்திப்பு. பல புதுடில்லியிலே பல மட்ட சந்திப்புகள் இடம்பெற்ற போதிலும் பிரதமர் மோடியுடன் சந்திப்பு நடைபெறவில்லை. ஆனால் வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுடன் மிக முக்கியமான சந்திப்பு ரில்வின் சில்வா அவர்களின் மூலம் நடைபெற்றிருக்கிறது. இந்த விடயத்துக்கு பின்னால் என்ன பேசப்பட்டிருக்கும், எப்படியான விடயங்கள் ஆராயப்பட்டிருக்கும் என்பதை நாங்கள் சற்று துருவலாக பார்க்க வேண்டும். ஆம் உறவுகளே, ரில்வின் சில்வா என்பவர் எந்த இலங்கை அரசினுடைய பதவி நிலைகளுக்கும் போகாமல் ஒரு வித்தியாசமான அரசியல் நாகரிகத்தின் அடிப்படையில ஒரு போராட்டத்தின் வழிவந்த இயக்கம் என்பதின் அடிப்படையில் ஜனதா விமுக்தி பெரமுன என அழைக்கப்படுகிற ஜேவிபி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இயங்கிக் கொண்டு அந்த கட்சியினுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் யார் யார் எந்த இடங்களிலே பதவி நிலைகளிலே அமர்த்த வேண்டும் என்றும், அத்துடன் அரச கொள்கைகளை அது ஜனாதிபதி உட்பட பிரதமர் உட்பட அமைச்சுக்கள் உட்பட என்னென்ன முடிவுகளை எடுக்க வேண்டும் உள்ளார்ந்த ரீதியிலையும் உள்நாட்டு அரசியலையும், அதைவிட பூகோளம் சார்ந்து அனைத்து அருகிலே இருக்கிற வல்லரசுகளை கையாளுகின்ற விதம், அதைவிட தாண்டிய மேலைத்திய நாடுகளை கையாளுகின்ற அத்தனை கோட்பாடுகளையும் இப்பொழுது மைய புள்ளியாக இருந்து இயக்கி கொண்டிருப்பவர் தான் இந்த ரில்வின் சில்வா பொதுச் செயலாளர் ஜேவிபியுடைய. அவர் அங்கே கலாச்சார ஒரு அமை ஒரு அழைப்பின் பேரில் இந்தியாவுக்கு சென்றடைந்தார். என்றாலும் இந்தியாவிலே மிக முக்கியமாக இந்தியாவினுடைய வெளி விவகாரங்களை கையாளுகின்ற வெளி விவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுடன் மிக முக்கியமான சந்திப்பு இந்தியாவினுடைய தலைநகரம் புதுடில்லியிலே இடம்பெற்றிருந்தது. இதிலே பூகோள விஷயமான சம்பந்தங்கள், இலங்கையினுடைய எக்கனாமிக்கல் கிரைசிஸ் சம்பந்தமான விடயம், அதை மீட்டெடுக்கின்ற பொருளாதாரத்தை கட்டி அமைக்கின்ற விடயங்கள், அருகிலே இருக்கிற அயல் நாடு நட்பு நாடு என்கின்ற முன்னுரிமையிலே பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. இதிலே முக்கியமாக இந்த பொருளாதாரத்தை வளர்க்கிறது, வர்த்தக இடைத்தொடர்புகள், வேறும் பூ பூகோள அரசியல் சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்ட போதிலும் இதுக்குள்ள வெளிவராத விடயங்களும் இருக்கலாம் என்பதுதான் எங்களுக்கு தெரிந்த விடயம். என்ன விடயம் என்றால் மாகாண சபை பற்றி முன்னரே ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து இங்கே இலங்கையிலே இருக்கிற மிக முக்கியமான அதிகாரிகளை சந்தித்திருந்தார். அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் அனைவரையும் சந்தித்து விட்டு சென்றார். அந்த ரீதியிலே கொழும்பிலே தமிழ் கட்சிகளை, தேசிய கட்சிகளினுடைய அத்தனை தலைவர்களையும் பிரமுகர்களையும் சந்தித்து விட்டு போனார். இந்த இயற்கை இடருக்குள்ள வந்த பூகோள அரசியல் பற்றி நாங்கள் புடம் போட்டு காட்டியிருந்தோம். அந்த வகையில் உடனடியாக வந்து நானூறு மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கும் அதிகமான உதவி திட்டங்களை, நலத்திட்டங்களை அறிவித்து விட்டு சென்ற பின்னர் தமிழ் தேசிய கட்சிகளையும் சந்தித்து விட்டு சென்றார். அதன் பின்னணியில் இன்றைக்கு ரில்வின் சில்வாவினுடைய சந்திப்பு புதுடில்லியிலே இடம்பெற்றிருப்பது மிகவும் பேசுபொருளாக இருக்கிறது. தமிழர்கள் சார்ந்த நடவடிக்கைகளும் அங்கே பேசப்பட்டிருக்கலாம், அது திரைமறைவிலே இருக்கலாம் என்பதுதான் துலாம்பரமான உண்மை. அவருடைய குழுவிலே இரண்டு தமிழர்கள், இளங்குமரன் எம்பி உட்பட இரு தமிழர்களும் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றால் தமிழர் சம்பந்தமான விடயம் மிக திடகாத்திரமாக அங்கே கதைக்கப்பட்டிருக்கும். இதிலே வந்து இலங்கை சம்பந்தமாக பார்த்தால் இந்தியாவினால் கொண்டு வரப்பட்ட பதிமூன்றாவது திருத்த சட்டத்துக்கு உட்பட்ட மாகாண சபை தேர்தல் பற்றி அங்கே விவாதிக்கப்பட்டிருக்கும். அதிலே எந்த விதமான அது வெளியிலே விராட்டிக்கும் கட்டாயமாக நிச்சயமாக மாகாண சபைகள் பற்றிய விடயங்கள் ஆராஸ் அலசி ஆராயப்பட்டிருக்கும். அதற்கு சரியான ஒரு துருப்புச் சீட்டை அரசினுடைய பதிலாக சரியான ஆயத்தத்தோடு ரில்வின் சில்வா அங்கே கலந்து கொண்டிருப்பார், பதிலளித்திருப்பார் என்பதும் எங்களுக்கு தெரியும். ஆம் உறவுகளே, தமிழர் தரப்பை வைத்துக்கொண்டு அரசியல் பூகோள அரசியலை வந்து இந்த இலங்கையை மையப்படுத்தி அரசியலை கையாண்டு வந்த இந்தியாவுக்கு தற்பொழுது மீண்டும் தமிழரை வைத்துக்கொண்டு இந்த மாகாண சபை அதிகாரங்களை பரவலாக்கி இந்த வடக்கு கிழக்கை வந்து தங்களுடைய பரிபூர்ண கட்டுப்பாட்டுகளை வைத்திருக்க வேண்டிய தேவை விரும்பியோ விரும்பாமலோ பூகோள அரசியல் வல்லாதிக்க போட்டியிலே இந்தியாவுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே முன்னரும் ஓடி வந்து தமிழ் தரப்புகளை சந்தித்து விட்டு சென்றார். பின்னர் இப்பொழுது ரில்வின் சில்வாவை அழைத்து பேசப்பட்டிருக்கிறது. அங்கே என்னென்ன விடயங்கள் கதைக்கப்பட்டதென்றால் பொருளாதார அபிவிருத்தி, இந்த இடர்கால நிலைமைகள் என்றாலும் கதைத்தாலும் மாகாண சபை பற்றி அதிகார பரவலாக்கம் பற்றி மிக நுண்ணியமாக ஆராயப்பட்டிருக்கும். அங்கே தமிழ் உறுப்பினர்களும் அங்கே இருந்திருக்கிறார்கள் எல்லோரையும் வைத்து. இந்த பின்னணியில தான் பிறகு இந்த வெளிவிவகார அமைச்சர், இலங்கையுடைய வெளிவிவகார அமைச்சர் ரோஹித் அவர்கள், விஜய ரோஹித் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாகாண சபை தேர்தல் நடைபெற முடியாது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே தான் அந்த வருடம் எதிர்பார்த்தபடி நடத்த மாட்டோம், நாங்கள் ஜெனீவாவுக்கு இந்த மாகாண சபைகள் முறைமைகள் பற்றியும் மற்றது காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமான பிரச்சனை, புதிய பயங்கரவாத தடை சட்ட மூல திருத்தம் என்பவற்றை நாங்கள் எதிர்வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி ஜெனீவாவின் கூட்டத்தொடரிலே நாங்கள் சமர்ப்பித்து அங்கே நாங்கள் பூரண விளக்கத்தை கொடுப்போம் உலக நாடுகளுக்கென்று துலாம் பரமாக அடைத்து அடித்து கூடியது போல கூறிவிட்டார் விஜய கேரத் அவர்கள். ஆமுறவுகளே, ஒவ்வொரு நகர்வுக்கு பின்னர் ஒவ்வொரு முடிவுகள் வரும். அந்த வகையில இந்தியா மாகாண சபையை நடத்து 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 என்று சொன்னாலும் அதற்கு ஒரு மறுசீரமைப்பு, ஒரு ஆய்வு குழுவை நியமித்து காலங்களை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அரசும் கலந்த கால அரசுகளும் கடத்தி கொண்டு வந்தன. அந்த வகையிலே மாகாண சபை தேர்தல் மிச்ச சொச்ச சின்ன அதிகாரங்களை கொண்ட மாகாண சபையை கூட தேர்தலை நடத்த முடியாத நிலைமை போனது. அதற்கு ஆராய்வு குழு அமைக்கப்பட்டது. அந்த வகையில முன்னரே வந்த ஜெய்சங்கர் அவர்களோடு தமிழ் தேசிய கட்சிகளுடைய அத்தனை பிரமுகர்களையும் வந்து கண்டு கலந்துரையாடியிருந்தார். அனைவரும் பதிமூன்றாவது திருத்தத்தை அமுல்படுத்துங்கள், முழுமையாக மாகாண சபையை நடத்துங்கள் என்று கோரிக்கை விட்டிருந்தார்கள். அந்த பின்னணியில வந்து இப்ப ரில்வின் சில்வா மிக முக்கியமான ராஜதந்திர பயணமாக உற்று நோக்கப்படுகிறது. அங்கே சென்று சரியாக இந்த பொருளாதார முயற்சிகள், நட்புகள், நட்பு ரீதியானதை பலப்படுத்துறதுக்கு மத்தியில கட்டாயம் நிச்சயமாக மாகாண சபைகள் பற்றி, தமிழர்களுடைய அதிகார பரவலாக்கம் பற்றி ஜெய்சங்கரும் ரில்வின் சில்வா அவர்களும் பதிலுரைத்திருப்பார்கள், ஆராய்ந்திருப்பார்கள். அந்த வகைக்கு பிறகுதான் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சரே நேரடியாக கருத்து கூறும் அளவுக்கு இந்த வருடம் மாகாண சபையை நாங்கள் வைக்க முடியாது, நாங்கள் ஜெனீவாவிலே அதற்குரிய மாகாண சபை முறைமைகள் தேர்தல்கள் பற்றியும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான விடயங்கள் சம்பந்தமாகவும் புதிய பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமாகவும் நாங்கள் ஜெனீவாவில் பார்த்துக் கொள்வோம் என்று அறிவித்தல் வந்திருக்கின்றால் இந்த ஜெய்சங்கர் ரில்வின் சில்வாவினுடைய அந்த சந்திப்புக்கு பிறகுதான் அதை வந்திருக்கின்ற உத்தியோகமாக அங்கேயும் வந்து முடிவெடுத்திருப்பார்கள். ஆகவே ஒவ்வொரு அசைவுக்கு பின்னாலும் ஒவ்வொரு விடயம் இருக்கிறது. தமிழர்களுக்கு இந்த போராட்டத்தின் மூலம் மிக குறைந்த அதிகார பரவலாக்கமாக கிடைத்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தில் வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட்டு விட்டது, அதிகார பரவலாக்கம் இல்லாமல் போய்விட்டது, கூடிய அதிகாரம் கூட இல்லை, காணி அதிகாரங்கள் போலீஸ் அதிகாரங்கள் இல்லாத இந்த மாகாண சபை தேர்தலை கூட இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது என்பது இது மேலதிகமாக வெளிப்படையான உண்மை. அடுத்த வருடமும் நடைபெறுமா அல்லது இந்தியாவினுடைய தலை நோக்குக்குள்ள அந்த தலை தலையீட்டுக்குள்ள இன்னும் அதிகாரங்களை சேர்த்து முழுமையான பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை உட்புகுத்தி நிறைவேற்றி இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நீதிமன்ற கட்டளையினூடாக இந்தியாவினால் இணைக்கப்பட்ட வடக்கு கிழக்கையை பிடித்தவர்கள் இந்த ஜேவிபி கட்சியினர். இப்ப அதே ஜேவிபி கட்சியினர் ஆட்சியில் இருக்கிறார்கள். புதுமையை பாருங்கள். அதனுடைய பொதுச் செயலாளரை வந்து இந்தியாவுக்கு கூப்பிட்டு பேசுகின்ற அளவிற்கு அரசியல் சுழல் எவ்வளவு கால மாற்றத்தினால் விரைவாக சுழன்றிருக்கிறது. வழக்கு போட்டு வடக்கு கிழக்கை பிடித்தவர்கள் அவர்கள் இன்றைக்கு அதே இந்தியா கூப்பிட்டு கதைக்கிற அளவுக்கு அரசியல் நிலைமை மாறியிருக்கிறது. ஜேவிபிக்கும் இரண்டு நாடுகளையும் கையாள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை சரிவரச் செய்கின்றார்கள். சீனா சார்பாகத்தான் பார்க்கப்பட்டது கம்யூனிஸ்ட் கொள்கை என்று. ஆனால் சரியாக இந்தியாவையும் கையாளுகிறது, சீனாவையும் கையாளுகிறது இந்த ட்ரில்வின் தலைமையிலான இந்த தரப்பு. ஆகவே ட்ரில்வினுடைய மூளைக்கு மத்தியில இந்த மாகாண சபை தேர் தேர்தல்கள் தமிழர்களுக்கு பூ பூரணமான அரசியல் அபிலாசைகள் கொண்ட மாகாண சபை தேர்தலாக அமையுமா, எப்போது அமையும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதற்கிடையில் வேறொரு தொழில்நுட்ப கருத்தரங்கு சம்பந்தமாக அனுர அவர்கள் அடுத்தடுத்த மாதங்களிலே வந்து இந்தியா புறப்பட இருக்கின்றார். தொடர்ச்சியாக இலங்கை தலைவர்கள் இந்தியாவினுடைய தலைவர்களை நோக்கி ஈர்க்கப்பட்டு கதைத்துக் கொண்டு வருகிறார்கள். என்ன நடக்கப் போகிறது இலங்கை அரசியலிலே? இந்த வருடம் எப்போதுமே மாகாண சபை தேர்தல் நடைபெறப் போவதில்லை. அடிபாடு புடுங்குப்பாடுகளை விட்டுவிட்டு இந்த வரைவுக்களால உச்சபட்ச அதிகாரத்தை பெறுவதற்கு இந்தியாவை நோக்கி, உலக வல்லரசுகளை நோக்கி அழுத்தம் கொடுப்பதற்கு தங்களுடைய உள்வீட்டு பிரச்சனைகளை விட்டுவிட்டு ஒற்றுமையாக சென்று தமிழ் தலைவர்கள் நம்புவதற்கு அதற்கு மக்- மக்கள் நலனோட இயங்க வேண்டிய காலகட்டம். இந்த முறை மாகாண சபை தேர்தல் நடைபெறாது, அது திட்டவ திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆகவே மக்கள் நலன் சார்ந்து இந்தியாவை மேலும் நெருக்குகின்ற நிலைமைக்கு தமிழ் தலைமைகள் போக வேண்டும் ஒற்றுமையாக என்பதுதான் இப்பொழுது இருக்க நிதர்சன நிதர்சனமான வெளிப்பாடான அரசியல். மீண்டும் நல்ல பதிவினூடாக சந்திப்போம். பதிவு பிடித்திருந்தால் மற்றவருக்கு பகிருங்கள். அதை விட யூடியூப் தளத்துக்குள்ள சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடித்து ஆட்டிவிட்டால் உங்களுக்கு இன்னும் மணியான தகவல்கள் வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு மேலும் ஒரு பதிவினூடாக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.